அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர்லேருந்து எஸ் thiyagarajan. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு, நம்மளுடைய ஜாதகத்தில் நம்மளுடைய வ வருமானத்தை நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது யார்? நம்மளோட ஜாதக பிரகாரம் ஒரு மனுஷன் ஏறுறான், ஒரு மனுஷன் இறங்குறான். அப்போது நல்லா இருந்தவன் கெட்டு போகிறான், கெட்டு கெட்டு போனவன் நல்லா இருக்கிறான். இதுதானுங்க அமைப்பு. ஏன் இந்த மாதிரி நடக்குது, இதுக்கு காரணம் யார் அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் பார்த்தோம்னா யாருன்னு கேட்டிங்கன்னா லக்னமும் laknathipathi மட்டும்தாங்க காரணம், வேறு யாருமே காரணம் கிடையாது. திசாபுத்தி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அதெல்லாம் வரும்போது அதை பார்த்துக்கலாம். laknam அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு மீன laknam வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு மீன laknam, மீன laknam அது வந்து குரு பகவானுடைய நக் laknam. அப்போ laknathipathi குரு பகவான், laknam வந்து மீனம். அப்போது மீனத்தில் மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. ஒன்று பூரட்டாதி, ஒன்று உத்திரட்டாதி, ஒன்று ரேவதி. இந்த மூணு நட்சத்திரம் தான் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரத்தினுடைய அதிபதி எப்படி இருக்கிறாரு, அவ்வளோதான். எந்த சாரம் வாங்கியிருக்குன்னா மூணு சாரம், மூணில் ஏதாவது ஒன்று தானே சாரம் வாங்கியிருக்கும். ஒன்று பூரட்டாதியில் இருக்கலாம், என்னங்க லக்ன சாரம், laknam வாங்கின புள்ளி பூரட்டாதியில் இருக்கலாம், அல்லது உத்திரட்டாதியில் இருக்கலாம், அல்லது ரேவதியில் இருக்கலாம். இந்த மூணில் ஏதாவது ஒன்றில் இருக்கலாம். எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்குதோ அவங்க, அதாவது உத்திரட்டாதி வாங்கியிருக்குன்னா அந்த சனி பகவான், அந்த சனி பகவான் அவர் தான் உங்களுக்கு காரணமே. அந்த சனின்னு எடுத்து வச்சுக்கோங்க, சனி பகவான் இவர் தான் வந்து உங்களுக்கு காரணம் ஒன்று. ரெண்டாவது laknathipathi யார்? குரு பகவான். அவர் என்ன சாரம் வாங்கியிருக்காரு, அதுதான் உங்களுக்கு குரு பகவான் எங்கே வந்திருக்காருன்னு. உதாரணத்துக்கு மிதுனத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரத்தினுடைய அதிபதிகள் யாரோ ஒருவர், யார்? குரு பகவான் வாங்கி கொண்டது. உதாரணத்துக்கு மிருகசீரிஷ நட்சத்திரமே வாங்கிக்கோங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னா செவ்வாயும் குரு பகவானும். லக்னச்சாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம்னா சனி பகவான். இந்த நான் மூணு பேர் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க. உங்களுடைய பொருளாதார ரீதியான பழக்க வழக்கங்களாகட்டும், ஒரு எல்லா விஷயத்தையுமே தீர்மானிக்கிறது இவங்க தான். ஏன்னா இவங்க தான் laknam. குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சி ஆகும் பொழுது இது வந்து நமக்கு ஒரு பாதகம், திதி சூன்யம், ஒரு நீசத்தன்மை இல்லாத இடமா இருந்துட்டா இவங்களுடைய ஒரு பலன் நல்லா நமக்கு கிடைக்குதுங்க. அதாவது இப்போ வாரமான ஒரு மாதமான வச்சுக்கலாம், மாதம் ஒரு ஐம்பதாயிரம் வருமானம் வருது அப்படின்னா இவங்க நல்ல இடத்துல இருந்தால் அந்த ஐம்பதாயிரம் நிரந்தரமாக வந்துட்டு இருக்கும். இவங்க இவங்க கோச்சார ரீதியாக ட்ராவல் ஆகும்போதும் ஒன்று. ரெண்டாவது திசா புத்திங்கிறது அதுக்கப்புறம் இவங்களுடைய திசா புத்தியே வரணும், இவங்க திசை வரணும். எல்லாத்துக்கும் அந்த திசை வரும்போது அந்த புத்தின்னு ஒன்று இருக்கும் பாருங்க. அந்த புத்தி அந்த புத்தி காலங்களில் உங்களுக்கு சிறப்பாக வரும். இதுதான் வந்து ஒரு மனுஷனை ஏறுறது அல்லது இறங்கக்கூடிய வாழ்க்கை தரம். ஒரு மனிதனுடைய ஒரு வாழ்க்கை இப்படித்தான் மாறுது அப்படின்னு அமைப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த தகவலில் சந்திக்கிறேன். நன்றி.